ஹாய் வணக்கம், நான் உங்க டாக்டர் தனசேகர் பேசுறேன். கையில இருக்கிற கார்ஜியஸ் சான்வி. சான்விக்கு 2 மாசம் ஆகுது. 2 மாச குழந்தைக்கு என்னென்ன டெவலப்மெண்ட் எல்லாம் இருக்கும் அப்படின்னு நார்மலா நிறைய பேரண்ட்ஸ் சந்தேகமா கேக்குறாங்க. 2 மாசத்துக்கு சான்வியோட கழுத்து எவ்வளவு அழகா நிக்குதுன்னு பாருங்க. பேசிக்கா இதுதான் உங்ககிட்ட காட்டுறதுக்காக மெயினா காமிச்சேன். அவங்களோட முதுகு எலும்பு ரொம்ப நேரா இருக்கு. நான் லேசா தான் சப்போர்ட் பண்ணிருக்கேன், ஆனாலும் அழகா உட்காந்துருக்காங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா குழந்தையோட ஹெட் கண்ட்ரோல், அதாவது தலை நிக்குதா தலை நிக்குதான்னு கேக்குறாங்க. சான்வியோட அம்மா பெர்மிஷனோட காட்டுற குழந்தையோட தலை எவ்வளவு அருமையா நிக்குதுன்னு பாருங்க. பியூட்டிஃபுல்லா கீழே தொங்காம பாப்பா நேரம் வச்சிருக்கிறது தலை நிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான அறிகுறி. அதே மாதிரி 2 மாசத்துக்கு ஒரு குழந்தைய நீங்க பார்த்து பேசுனீங்கன்னா அந்த குழந்தையோட ஐ கான்டாக்ட் நார்மலா பார்த்து சிரிப்பாங்க. இப்ப சான்வி என்ன பார்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா 2 மாசத்துக்கு குழந்தையோட கண் பரிபூர்ணமா வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. குரலை வச்சும் ஆள் இருக்கிறத வச்சும் தான் குழந்தைங்க மெயினா பார்ப்பாங்க, பேசுவாங்க. ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, பாப்பாக்கு இப்ப லைட் அடிக்கிறேன், கண்ணு லேசா கூசி சினுங்குறாங்க. இது கம்ப்ளீட்லி நார்மல். ஸோ உங்க குழந்தைக்கு கண் பார்வையில எந்த பிரச்சனை இல்லைன்றதுக்கான முக்கியமான அறிகுறியும் இதுதான். So 2 months old development perfectly normal for Saanvi. கழுத்து அருமையா நிக்குது, குழந்தைக்கு ஸ்பைன் பியூட்டிஃபுல்லா இருக்கு, பேச்சு குரலை திரும்பி பாக்குறாங்க, ஒலிக்கு அழகா திரும்புறாங்க. God bless Saanvi. மறுபடியும் நெக்ஸ்ட் மந்த் வரப்ப காட்டுறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது Saanvi and doctor Dhanasekhar. Bye.